Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. வீட்டுக்கு முன்னாடியே அந்த டேபிள் ரோஸ் வச்சுருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த மழை வந்த டைமில் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. திரும்ப வந்துட்டு கொஞ்சமாக போட்டு விட்டுருக்குறோம். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த பண்ணைக்கீரை விதையும் வந்து தூவி விட்டுருந்தேன். அதுவும் நல்லா மழை பெஞ்சங்காட்டி அங்கங்கே வந்துட்டு நிறையவே முளைச்சிருச்சு. சரி ஓகே, ஸ்கூலுக்கு வந்துட்டு ஒரு வேளை டிஃபனுக்கு ஆயிக்கும், shashwinக்கு மட்டும் ஆயிக்கும்ன்றதுனால அதை அப்படியே பறித்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை அதை பறிச்சிட்ருக்கிறேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த அத்தி மரமும் முளைச்சிருக்குது. அது தானாகவே வந்து எப்படி விதை வந்துச்சுன்னு தெரில, தானாகவே வந்து முளைச்சிருச்சு. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ரோஸ் செடி மாதிரியே, அதாவது டேபிள் ரோஸ் செடி மாதிரியே வாடாமல்லியும் வந்துட்டு நல்லதுன்னு சொன்னாங்கன்ட்டு அதுவும் வந்துட்டு விதை தூவி விட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சதுக்கு அங்கங்கே முளைச்சி வந்து இப்போது பூவுக்கே வந்துருச்சு. அதோடு சேர்த்து இது முலாம்பழமாக தர்பூசணியான்னு தெரில, அது ஒரு செடி வேறு படர்ந்துட்டு இருக்குது. சரி ஓகே, எல்லாமே கலந்து ஒரு பக்கமாக வரட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இந்த பண்ணைக்கீரை விதை பார்த்திங்கன்னா விதை எடுத்துகிட்டு வந்துட்டு எப்போயோ தூவி விட்டது. நல்லா மழை பெஞ்சதுக்கு அது தானாகவே முளைச்சி வந்துருச்சு. இந்த குட்டி குட்டியாக இருக்கும் போதே நம்ம வந்துட்டு பொறிச்சிட்டா தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும், வணக்குனாலும் நல்லாயிருக்கும். அதை பறிச்சுட்டு அப்படியே மூட்டையை கட்டி போட்டு ஒரு வாரம் ஃப்ரிட்ஜ்லேயே கிடந்தது. அதுக்கப்புறமா தான் செஞ்சேன். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா shashwinக்கு ஸ்கூலுக்காக இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அஞ்சரைக்கு எந்திரிச்சிட்டேன். ஏன்னா வேன் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி காட்ட எட்டே காலு காட்ட வந்துடுது. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே தூங்க முடியாது. ஏன்னா ஆறு மணிக்கு வந்துட்டு காஃபியோ கூலோ வச்சு மாமாவுக்கும் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துடணும். அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஸோ ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்துட்டு ஒரு அஞ்சரைக்கு எந்திரிக்கலாம்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு வந்தாச்சு வேலை செய்கிறதுக்காக. நைட்டு பாத்திரம் கழுவி வச்சதெல்லாம் வந்து தண்ணி வடிஞ்சிருக்கும், அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறமா சமையல் ஸ்டார்ட் பண்ணிக்கலான்ட்டு ரசம் வைக்கிறதுக்கான குண்டா, சாப்பாடு வைக்கிறதுக்கான குக்கர் எல்லாத்தையும் வந்து அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்ருக்கிறேன். ரசம் வைக்கிறதுக்காக புளி ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த குண்டா எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா அது ஊறுறதுக்கு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகும்ன்ட்டு ரசமே வைக்காமையே பல நாள் விட்டுடுறது, புளி ஊறணும் புளி ஊறணும்னு சொல்லிட்டு. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ஊற வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெருசாக எந்த பிளானுமே இல்லை. துவரம்பருப்பு போட்டுட்டு முருங்கைக்காயும் முருங்கைக்கீரை இருக்குது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஸோ அதை வச்சு அப்படியே துவரம்பருப்பு சாம்பாராக வச்சிடலான்ட்டு தான். அதுதான் பார்த்திங்கன்னா டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அந்த அன்றைக்கி என்றைக்கு வந்துட்டு பருப்பு சாம்பார் வைக்கிறோமோ அந்த அன்றைக்கி வந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் குழம்பு கவலையும் இருக்காது, காலையிலையும் பார்த்திங்கன்னா வேலை சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். சரி நம்மளே வந்துட்டு ஃபேனுக்கு புதுசாக தாட்டுறோம். இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா வண்டியிலேயே வந்துட்டு ஸ்கூலுக்கே கொண்டு போய் விட்டுருவோம். பக்கத்தில் இருந்த ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருந்தாங்காட்டி. இந்த வருஷம் தான் வந்து ஸ்கூல் மாற்றிட்டோம். ஸோ எந்த ஸ்கூலுன்னெலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அது ஸ்கூல் பேர் மட்டும் நான் சொல்லலை, இதே மெட்ரிக்கில் தான் சேர்த்திருக்கிறோம். ஏன் சேஞ்ச் பண்ணோன்னா அவனுக்கு வந்துட்டு அட்லீஸ்ட் கொஞ்சமாவது வெளியில் போய் பழகட்டும் தான். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடும் வந்துட்டு காட்டுக்குள்ளே தனியாக தான் இருக்குது. ஸோ விளையாடுறதுக்கு ஆள் இல்லை. அப்புறம் சாயந்தரம் வந்தாலும் வந்துட்டு எங்களுடைய தான் சுற்றிட்டு இருக்கணும். ஸ்கூலுக்கு போனாலும் நாங்களே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறோம். அதனால் இங்கே வேனுக்கு விடுறது பார்த்தீங்கன்னா நம்ம வேனுக்கு விடுறது ஒன்று தான், ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது ஒன்று தான்ற மாதிரி அவ்வளோ டிஸ்டன்ஸ் போய் தான் வேனுக்கு ஏற்றி விடணும். ஸோ ஸ்கூலே சேஞ்ச் பண்ணிடலாம், அவனுக்கும் ஒரு மாற்றம் வரும். ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் கட்ட போயிட்டு வந்தான்னா ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் இருக்கும், நிறைய பேர்கிட்ட பழகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏதாவது ஒரு மாற்றம் வரும்ன்ற இதில் வந்துட்டு நாங்களும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் பருப்பெல்லாம் வெந்துட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்துட்டு அந்த அன்றைக்கு தான ட்ரெஸ்ஸை அயன் பண்ணிடலாம், ஷர்ட் மட்டும் அப்படியே அயன் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துலேயே வந்துட்டு டைனிங் டேபிள் சேரையும் இழுத்து போட்டு ஷர்ட்டை மட்டும் அயன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எல்லாமே புதுசுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் அயன் பண்ணோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அயன் பண்ணவே இல்லை, அப்படி அப்படியே போட்டு போகிறது அவசரத்தில். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், அப்புறம் பீர்க்கங்காய் பொரியல், அவ்வளோதான். டெய்லியுமே வந்துட்டு ஒரு பொரியல் கண்டிப்பாக கொடுத்து விடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அப்புறம் ஸ்நாக்ஸுக்குமே பார்த்திங்கன்னா ஃப்ரூட்டு தான். வெள்ளிக்கிழமை வந்துட்டு கம்பல்சரி சிறுதானியமில் ஒரு ஐட்டம் இருக்கணும், அந்த மாதிரி ஸ்கூலில் சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து அவனை ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து காட்டில் தண்ணி காட்டிகிட்டு இருப்பாங்க டெய்லியுமே. அவங்களுக்கு ஒரு எட்டு எட்டரை காட்டை வந்து டீ எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரணும். ஏன்னா சாப்பிட வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை பதினோரு மணி ஆயிரும் தண்ணி கட்டி முடிச்சுட்டு. அது வரைக்கும் காலையில் ஒரு ஆறு மணிக்கு காஃபி குடிச்சிட்டு போகிறதுனால பசிக்குன்றதுனால இடையில வந்துட்டு ஒரு எட்டரை ஒம்பது மணிக்குள்ளே ஒரு டீ கொடுத்துட்றது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் கூழ் தான் குடித்தோம். அதுவும் சீக்கிரமாக பசிக்க ஆரம்பிச்சிருது. அப்படியே ஈவினிங் வந்துருச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் பைரவர் கோயிலுக்கு போயிட்டு shashwinக்கு வந்துட்டு அந்த டைரியில் ஒட்டுறதுக்கெலாம் ஃபோட்டோ கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு அவனை போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு அதை பாஸ்போர்ட் சைஸாக கன்வெர்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே செவ்வாய்க்கிழமை வந்துட்டு வேல் பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போது ரெகுலராகவே டெய்லியும் பண்ணுறது டைம் இருந்துச்சுன்னா, டைம் இல்லைன்னா வந்துட்டு செவ்வாய்க்கிழமை மட்டும் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ரெகுலராகவே வந்துட்டு டெய்லியுமே மாமாவுக்கு மோர் வேணுன்றதுனால பாதி தயிர் வந்துட்டு வெண்ணெய் எடுத்து மோராக்கிடுவேன். ஆனால் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு கல்யாணத்துக்கு அதுக்கு இதுக்குன்னு போனங்காட்டி பார்த்தீங்கன்னா தயிர் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே மீதி ஆயிடுச்சு. அப்புறம் டெய்லியும் வந்து பாலில் இருக்கிற ஆடையை தயிராக எடுத்து எடுத்து போட்டு வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்தங்காட்டி இன்றைக்கி வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரே முட்டா அடித்து வெண்ணெய் எடுத்து வச்சிடலான்றதுக்காக இது ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மோர் கடையிற மிஷின் வாங்கிட்டேன். கேர்டு சர்னிங் மிஷின்னு சொல்லிட்டு ஈரோட்டில் வசந்த மாளிகை கடையில் தான் வாங்கினேன். அது ஓகே, நல்லா தான் இருக்குது. ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெண்ணெய் திரண்டு வந்துடும். நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வந்துட்டு திரும்ப திரும்ப போட்டு போட்டு எடுத்து இவ்வளோ வெண்ணெய் சேர்ந்துருச்சு. அந்த வெண்ணெய் எல்லாத்தையுமே வந்துட்டு அப்படியே போட்டு காய்ச்சினோன்னா ஒரு நல்ல வாசனையே இருக்காது, ரொம்ப நாளைக்கு வந்து வச்சுருக்க முடியாது. அதனால் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து தண்ணியை பிடிச்சி பிடிச்சி அதுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு ஐஸ் க்யூபை போட்டு நல்லா கழுவி கழுவி எடுத்துட்டோன்னா அதில் வந்துட்டு அந்த ஆடையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு அடியில் போயிடும். சுத்தமான வெண்ணெய் மட்டும் நம்ம வந்து திரட்டி திரட்டி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்துட்டு எருமைப்பால் மாட்டுப்பால் ரெண்டுமே இருக்குது. நாங்கள் வீட்டுக்கு வந்து எருமைப்பால் தான் வச்சுக்கிறோம். அதே மாதிரி இது கிராமந்தாங்காட்டி எல்லார்த்து வீட்லேயுமே வந்து மாடு இருக்கும். எல்லாத்துமே வந்துட்டு டெய்லியுமே மோர் சிலுப்புறது இல்லைனா ஆடை எடுத்து வச்சு சிலுப்புறதுன்னு சொல்லிட்டு நிறைய வெண்ணெய் சேர்ந்துக்கிறதுனால அது எல்லாத்தையுமே வாங்கி நெய்யாக காய்ச்சி நான் வந்து மாட்டு நெய் தனியாகவும் எருமை நெய் தனியாகவும் சேல் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டால் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்தமான மாட்டு நெய்யும் எருமை நெய்யும் கிடைக்கும்.
அதுக்கப்புறமா இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மிஷினை வந்துட்டு இந்த மாதிரி சுடு தண்ணிக்குள்ளே அந்த ராடை மட்டும் விட்டு எடுத்தாலே போதும், அவ்வளோதான், நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்பயும் போல் ஸ்க்ரப்பை போட்டு ஒரு தேப்பு தேய்ச்சி வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. எருமை நெய்யும் மாட்டு நெய்யும் பியூராக பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும். மாட்டு நெய் வந்துட்டு ஓரளவுக்கு டார்க் மஞ்சளாகவும் இருக்கும். சில மாட்டோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் கலர்லேயும் இருக்கும். மஞ்சள் வந்துட்டு ரொம்ப டார்க்காக இல்லாமல் அது வந்து அந்தந்த மாட்டோட பாலை பொறுத்து இருக்கும். எருமை பால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நல்லா லைட் பியூர் ஒயிட்டாகவும் இருக்காது, ஒரு மாதிரி பேல் எல்லோ மாதிரி இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த மல்லிப்பூ செடி வந்துட்டு இப்போ பூத்து முடிஞ்சிருச்சு. ஒரு சைடு வந்துட்டு அந்த கம்பி வேலியில் தான் நான் வந்து படர விட்டுருக்கிறதுனால ஒரு சைடு வந்துட்டு மாட்டை கட்டி விட்டுட்டு அது நல்லா அந்த இலைய தலையெல்லாம் தின்றுச்சு, சுத்தமாயிருச்சு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல் வெயிட்டும் போய் கம்பி வேலியும் ஒரு பக்கமாக சாயிற மாதிரி இருந்துச்சு. அந்த பக்கமாக மாட்டையும் கொண்டு போக முடியாது. சரி ஓகே நம்ம வேறு வழியே இல்லை, கையில் தான் சுத்தம் பண்ணி ஆகணுன்ட்டு அப்படியே வந்துட்டு ஒடிச்சு ஒடிச்சு பார்த்தேன். அந்த மல்லிப்பூ கொடி வந்துட்டு நல்லா ஒடிஞ்சு ஒடிஞ்சு வந்தது. ஆனால் கொஞ்ச நேரம் ஒடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கையெல்லாம் வந்துட்டு தோல் உரியிற மாதிரி ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு அந்த சீம்பிள் அறுக்கிறதுக்காக கற்கர கற்கருவாள் வச்சுருப்பாங்க, அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே பாதி அறுக்கிறது பாதியை வந்துட்டு கையில் ஒடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியை அப்படியே சுத்தம் பண்ணி முடிச்சிட்டேன். பூ பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆசையாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் பறிக்கலாம் கட்டலான்ற மாதிரி. ஆனால் இந்த சுத்தம் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதுவும் நல்லா வளர்ந்துட்டங்காட்டி நல்லா கெட்டியாக ஆயிடுது. கம்பி வேலியில் இருக்கங்காட்டி வந்து கொஞ்சம் உடைக்கிறதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஓகே, எப்படியும் ஒரு வழியாக வந்துட்டு மொட்டை அடித்து விட்டு வந்துட்டேன். இது அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா shashwinக்கு வந்துட்டு சிறுதானியத்தில் தான் டிஃபனுக்கு லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதனால் நான் வந்து ஆல்ரெடி இந்த சிவப்பரிசி, கருப்பரிசி, வரகு, சாமை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஊற வச்சு களைஞ்சு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த மாவு அப்படியே எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு வெங்காயம், கொத்தமல்லி கீரை, அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா சாப்பர்லேயே போட்டு பொடி பொடியாக அரிஞ்சிட்டு உப்பும் தண்ணியும் வந்துட்டு தேவைப்படுற அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த வாழை இலை அறுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா அது வந்து கையில் வந்து தோசைக்கல் வச்சு வச்சு தட்ட தட்ட கையிலேயே தான் ஒட்டிக்கிட்டு வரும்ன்றதுனால வாழை இலையில வச்சுட்டா ஒட்டாமல் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து டைம் ஆயிரும், எட்டு மணிக்குள்ளே வந்துட்டு இவனுக்கு இது ப்ரிப்பேர் பண்ணி தந்துடணும். வாழை இலையிலையுமே பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியை தொட்டு தொட்டு தட்டங்காட்டி தான் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக வந்தது. அப்புறம் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா அந்த வாழை இலை அப்படியே தூக்க தூக்க லேசாக வந்துருச்சு. ஆனால் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா அப்படியே மாவோட ஒட்டிக்கிச்சு. சரின்ட்டு அந்த வாழை இலையை தனியாக ஒரு தடவை வந்துட்டு தோசைக்கல் மேலே போட்டுட்டு ஒரு செகண்ட் போட்டு எடுத்தோன்னா அப்படியே வாழை இலை மட்டும் தனியாக வந்துடும். எப்படியோ அவனுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக சிவப்பரிசி கருப்பரிசி சேர்ந்த சிறுதானியம் அடை ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி வந்துட்டு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அந்த அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு இட்லி ஊற்றிட்டு சொரக்காய் வந்துட்டு ஆல்ரெடி கட் பண்ணதில் மீதி கொஞ்சம் இருந்துச்சு. சரி இந்த சொரக்காயும் தக்காளியுமே போட்டு கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக குக்கரில் போட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், தக்காளி, மிளகா, சொரக்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு உப்பும் போட்டு மஞ்சத்தூள், சாம்பார் தூள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும், நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து கடைஞ்சிக்கலாம். இட்லிக்கு வந்து செம சூப்பராக இருக்கும். அப்படியே பால்லாம் காய வச்சுட்டு நாய்க்கு சாப்பாடு போட்டுட்டு பாலை ஆற வச்சு பெற போட்டுட்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா எத்தனை மணிக்கு செஞ்சிட்ருக்கிறேன்னா ஒரு நாலரைலேருந்து அஞ்சரைக்குள்ளே. ஏன்னா எனக்கும் சஷ்வினுக்கும் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு போகிற வேலை இருக்குது. ஹஸ்பண்ட் மாமா ரெண்டு பேரும் தான் வீட்டில் இருக்க போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் ஒரு அஞ்சு மணிக்கே இட்லி ஊற்றி வச்சுட்டு இந்த குழம்பு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டா வேலை முடிஞ்சிடும். நானும் சஷ்வினும் வந்து பெருந்துறைக்கு பக்கத்தில் ஒரு கல்யாணன்றதுனால ரெடி ஆகிட்டு போயிட்டோம். அங்கே போயிட்டு கல்யாணத்தில் எல்லாத்தையும் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் காலையில் வந்துக்கலான்ற பிளானு. எப்படியோ ஒரு வழியாக கல்யாணத்துக்கும் போயாச்சு. அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு இது அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிற மாதிரி நம்மளோட ஃபோனு கொடுத்து நம்ம குழந்தைங்கள நிற்க வச்சு இந்த மாதிரி சுற்றி வர மாதிரி பார்த்திங்கன்னா ஃபோன் தான் சுற்றுது, ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா அவங்க சுற்றுற மாதிரி இருக்கும். சஷ்வின் வந்துட்டு அப்படியே பொம்மை மாதிரி நின்றுட்டு இருந்தா. அப்புறமா என்னடா பொம்மை மாதிரி நின்றுட்டு இருக்கிற, இதுக்காக வந்து ஆசைப்பட்டேன்னு கேட்டதுக்கப்புறமா வந்து கையை காட்டுறது, அப்படியே சிரிக்கிறது, அந்த மாதிரி ஆக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தா. எப்படியோ ஒரு வழியாக எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேயே சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயாச்சு. வீட்டில் வந்துட்டு லீவில் இருக்கிறப்போ எந்த விசேஷமும் வராது, கல்யாணம் வராது, ஒரு காது குத்து வராது. ஸ்கூல் ஆரம்பித்து நம்ம வந்து நேரத்துக்கு போகணுன்றப்ப தான் பார்த்தீங்கன்னா எல்லா கல்யாணமும் எல்லா விசேஷமும் வரும். என்ன பண்ணுறது, அதுக்கும் போய் தான் ஆகணும், இதையும் பார்த்து தான் ஆகணும். அடுத்த விளாகில் பார்க்கலாம். Thank you.